மனதுருகி, மனதுருக்கத்தின் தேவன் உங்களை பார்த்து தமது கரத்தை, குணமாக்குற கரத்தை நீட்டி உங்களை தொட்டு குணமாக்குகிறார். இந்த காலையில் நான் சொல்லுகிறேன், நீங்கள் நிச்சயமாகவே சுகம் அடைகிறீர்கள். உங்கள் சரீரத்தில் வியாதி ஆளுகை செய்ய முடியாது, எந்த பலவீனம் ஆளுகை செய்ய முடியாது. நீங்கள் வியாதியை இயேசுவின் நாமத்தில் ஆளுகை செய்வீர்கள். உங்கள் வியாதி உங்கள் சரீரத்தை விட்டு தூர போகும் இயேசுவின் நாமத்தினால. நீங்கள் அவைகளை தேடியும் காணாதிருப்பீர்கள் இயேசுவின் நாமத்தினால. நாம் நான்காவது சத்தியத்துக்கு செல்வோம். மார்க் எழுதின சுவிசேஷத்தில் 1ஆம் அதிகாரம் 40-42 வசனத்தை நான் வாசிக்கிறேன். மார்க்கு 1ஆம் அதிகாரம், அங்கே போவோம். Praise the Lord, ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். அங்கே போட்டிருக்கு 40 வசனம். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டான். இந்த மாதிரி ஒரு விசுவாசம் எல்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. ஆண்டவர் மாத்திரம் நினைச்சாருன்னா நம்மளை என்ன செஞ்சிட முடியும், சுகமாக்க முடியும். ஆனால் பண்ண மாட்டேன்றாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, நான் சொல்கிறேன், அவருக்கு வல்லமையும் உண்டு, அவருக்கு சித்தமும் உண்டு. ரெண்டுமே ரொம்ப முக்கியம். கர்த்தருக்கு வல்லமை இருக்குன்னு நம்புறது ஒரு விசுவாசம். இயேசுவே கேட்கிறாரு, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறீர்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறார். அதுவும் ரொம்ப முக்கியம். விசுவாசத்துக்குள்ள அதுவும் வருது. இன்னொன்று, என்னை சுகமாக்க அவருக்கு சித்தம் இருக்குது என்பதும் ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த மனுஷனுக்கு, இந்த குஷ்டரோகிக்கு பாருங்களேன், ஆச்சரியமா இருக்குது. இவனுக்கு பெரிய ஒரு விசுவாசம் என்னன்னா, குஷ்டரோகம் பார்த்தீங்கன்னா எல்லா சரீர பாகங்களும் எல்லாம் கரைஞ்சு போயிருக்கும், அப்படியே ஒன்றுமே இல்லாமல் இருக்கும் பாருங்க. தெரியும் உங்களுக்கு, சரியா? துணியை போட்டு கட்டி கட்டி வச்சிருப்பாங்க. அப்போ சில விரல் இல்லாமல் இருக்கலாம், கைகள் கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த இந்த குஷ்டரோகிக்கு ஒரு பெரிய விசுவாசம். இது இது ஒன்னே ஒன்று தான், உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும், என்னை குணமாக்க உம்மால் ஆகும் அப்படி சொல்லுகிறான் அந்த மனுஷன். அப்போ இயேசு ஒன்று பண்றாரு, வாசிக்கிறேன். இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு. பிரைஸ் அல்லாஹ். பாருங்க, அன்பின் தேவன். உனக்கு சந்தேகமாக தானே இருந்துச்சு, நான் உன்னை சுகமாக்குவேனா, சித்தம் இருக்குதான் நினைச்சேன், இல்லை நான் ஒன்று பண்ணுறேன், கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். அவ இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு. ஹalleluya. இந்த காலை வேளையிலும் கர்த்தருடைய கர்த்தர் மனதுருகி, மனதுருக்கத்தின் தேவன் உங்களை பார்த்து தமது கரத்தை, குணமாக்குற கரத்தை நீட்டி உங்களை தொட்டு குணமாக்குகிறார். அவருடைய அபிஷேகம் வெளிப்படுகிறது. ஹalleluya. இயேசு மனதுருகிற தேவனாய் இருக்கிறார். எனக்கு சித்தமுண்டு சுத்தமாக என்றார். இப்படி அவர் சொன்ன உடனே குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கிற்று, அவன் சுத்தமானான். Praise the Lord, ஹalleluya. உடனே உடனே இன்னைக்கு நீங்க சுகம் அடைகிறீர்கள் இயேசு நாமத்தினால. ஆமேன். ரொம்ப வருஷமா ரொம்ப மாதங்களா இருந்த அந்த பலவீனம் மறைந்து போகிறது இயேசு நாமத்தினால. நீங்கள் அற்புத சுகம் அடைகிறீர்கள். Thank you Lord. அப்போ இன்றைக்கும் நான் சொல்கிறேன், அவனை சுகமாக்குனாரு அப்படின்னு சொல்வீங்கனால நான் சொல்கிற வேதம் சொல்லுது, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகளாக இருக்கிறது. Thank you Lord. ஆண்டவர் இன்னைக்கும் புது கிருபை வச்சிருக்கிறார். கிருபை இழந்துட்டோன்னு நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் காலையில் உங்கள் வீட்டில் புதுசாக காஃபி வந்துடுது, டீ வந்துடுது, சரியா? அதை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு தோணட்டும், இன்றைக்கி புதுசாக காஃபி கொடுத்துருக்காங்க வீட்டில். அதோ நான் சொல்கிறேன், புது கிருபையும் வந்திருக்குது இயேசு நாமத்தினால. கர்த்தர் மனதுருகி அவர் வந்து அதை குறித்து ஒரு பகுதியை நான் வாசிக்க விரும்புகிறேன். அப்படின்னா தான் நமக்குள்ள மனதுல பதியும். சில வேளைகள் நாம் தப்பு செஞ்சனால கிருபையிலையோ நம்ம யோசிக்கிறோம். பாவத்துக்கு மனம் திரும்பணும், மனம் வருந்தணும், நம்ம உள்ளான விதத்தில் மாற வேண்டும், அதான் ரொம்ப முக்கியம். ஆனால் தேவன் உங்களை விட்டு விலகிறது இல்லை, அந்த பாவத்துக்கு தக்கதாக அவர் உங்களுக்கு செய்கிறது இல்லை. நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். சங்கீதம் 103 போட்டிருக்குது கர்த்தரை பற்றி. கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். Praise the Lord. எங்கே போய் இந்த மாதிரி விளக்கத்தை பார்க்க முடியும் கர்த்தரை குறித்து? யோசிச்சு பாருங்களேன். யார்கிட்ட போய் நீங்கள் கேட்டாலும் கடவுள்னாலே ஒரு பயமான விஷயத்தை தான் சொல்லுவாங்க, யார் இப்படி சொல்ல மாட்டாங்க. ஆனால் வேதம் சொல்லுது, கர்த்தர் என்ன போட்டிருக்குது? உருக்கமும், முதல் வார்த்தை பாருங்க, உருக்கம் உள்ள கர்த்தர், உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். வாசிக்கிறேன், அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றைக்கும் கோபம் கொண்டிரார். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். என்ன ஆகும்? நீ செஞ்ச பாவத்துக்கு ஏற்ற மாதிரி நான் செய்வேன்னு சொன்னால் என்ன ஆகும்? நீங்கள் யோசித்து பாருங்களேன். தொடர்ந்து வாசிப்போம். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாக இருக்கிறது. அவருக்கு பயந்து வாழணும், அடிச்சிருவாருன்னு இல்லை. கர்த்தர் பார்க்கிறார், எதை செய்தாலும் உண்மையாக செய்யணும். அவர் என் இருதயத்தை பார்க்கிறார் அப்படின்னு தப்பு செய்யும் பொழுது மனம் வருந்தணும், அவர்கிட்ட உதவி கேட்கணும், நிர்விசாரமாக இருக்கக்கூடாது. ஆமென். Praise the Lord. தொடர்ந்து வாசிப்போம். அப்படிப்பட்ட ஆளுகளுக்கு தான் கிருபை பலிக்குது. வாசிப்போம் தொடர்ந்து. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாக அவர் நம்முடைய பாவங்கள் நம்மை விட்டு விலக்கினார். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறாரா. எவ்வளவு நல்ல வெளிச்சம் பாருங்க தேவனை பற்றி. அவர் வந்து மனதுருகிற தேவன், மனதுருகி உங்களை சுகமாக்குற தேவனாகி இருக்கிறார். Praise the Lord. Amen.